அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டதுமாய் கிடக்கும் போது,
பாருங்களேன், இப்போ அந்த வாசல்கள், அந்த கல்லறை இருக்கிற நரக நகரத்தின் வாசல்கள் சுட்டரிக்கப்பட்டிருக்கு. இந்த வாசல் சுட்டரிக்கப்பட்டிருந்தா என்ன அர்த்தம், அது எதை குறிக்கும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா வாசிங்களா, யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
நானே வாசல்,
நானே வாசல்,
என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான்.
ஆ போதுங்க. அப்போ வாசல் யாரா? இந்த வாசல் யார்? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர்தான் வாசல். அப்ப இந்த வாசல் என்ன, யார் சுட்டரிக்கப்பட்டது? அப்ப இயேசு என்ன சுட்டரிச்சாங்களா அப்படின்னா, இந்த சுட்டரிக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எப்பவுமே வேதத்துல சுட்டரிக்கப்படுது இந்த அக்கினி அப்படின்ற விஷயம் எதை குறிக்கும்னா நியாய தீர்ப்பை குறிக்கும். இப்போ இயேசு கிறிஸ்து என்ன பண்ணப்பட்டாருங்க? நம்முடைய வாசலாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நியாயம் தீர்க்கப்பட்டார். அவர் மேல் நியாய தீர்ப்பு வந்ததுங்க. வாசிங்களேன், ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்கு ஐந்து.
மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு
மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு சுமந்தார்.
நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு பாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம்.
ஆ ஆ எண்ணினோம்.
நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார்.
ஆ ஆ ஆ
நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது.
ஆ பாருங்களேன், ஆக்கினை, தண்டனை, நியாய தீர்ப்பு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல வந்ததுங்க. அப்போ இந்த நெகேமியா புத்தகத்துல பார்க்கிறோம், வாசல் சுட்டரிக்கப்பட்டிருந்தது. அதை பார்த்து நெகேமியா கவலைப்படுறான். அப்படின்னா என்ன அர்த்தங்க? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய நியாய தீர்ப்புகளை ஏற்று, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நியாயம் தீர்க்கப்பட்டார். இந்த வாசல் சுட்டரிக்கப்பட்டது.